ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு 160 ரூபாய் குறைந்திருக்கிறது. ஒரு சவரன் 53,280 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சர்வதேச சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப தங்கத்தின் விலையில் அவ்வப்போது மாற்றம் ஏற்படுகிறது. மத்திய பட்ஜெட்டில் இறக்குமதி வரியை குறைத்த காரணத்தால் கடந்த மாதம் இறுதியில் விலை கணிசமாக குறைந்தது. ஆனால் கடந்த சில நாட்களாக விலை ஏற்ற இறக்கங்களை கண்டு வருகிறது. இன்றைய தினம் சவரனுக்கு 160 ரூபாய் குறைந்திருக்கிறது. சென்னையில் ஒரு கிராம் தங்கம் 6,660 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு சவரன் ஆபரண தங்கம் 53,280 ரூபாயாக இருக்கிறது. அதாவது கடந்த 3 நாட்களில் தங்கத்தின் விலை சவரனுக்கு 400 ரூபாய் குறைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.